ஆனா இன்னைக்கு நம்முடைய திருப்பதியில டெம்பிள் கனெக்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதுக்கள் சன்னியாசிகள் பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அதே நேரத்தில் மூன்று முதலமைச்சர்கள் சந்திரபாபு நாயுடு வந்து ஐயா தேவேந்திர பட்னவிஸ் ஐயா பிரமோத் சாவந்த் ஐயா கோவாவுடைய முதலமைச்சர் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஆந்திராவுடைய முதலமைச்சர் எல்லாரும் ஒரு இடத்துல இந்தியாவில் குறிப்பா நம்முடைய கோவில்களை மையப்படுத்தி எப்படி ஒரு பொருளாதார மாடலை உருவாக்கலாம் இன்னைக்கு அயோத்தியாவை பார்க்கறோம் காசியை பார்க்கறோம் உஜ்ஜயனை பார்க்குறோம் புனரமைக்கப்பட்ட பிறகு பூரி ஜெகநாதர் ஆலயம் உட்பட புனரமைக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும் அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட போறோம் தர்மத்தை காக்க போறோம் ஒரு பக்கமா இருந்தாலும் கோவிலை வச்சு எப்படி ஒரு பொருளாதார மாடல் உருவாகும் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பார்க்கறோம் அதை பத்தி ஒரு கலந்தாய்வு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு நானும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கோவில்கள் எப்படி இருக்கு குறிப்பா மிஸ் மேனேஜ்மெண்ட் பார்ட் நாற்பத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோயில் எச்சாரன் செய்ய இருக்காங்க பட் சரியில்லை என்ன பண்ணணும் எவ்வளவு பொட்டன்சியல் இருக்கு எப்படி அன்லாக் பண்றது பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் கூட நம்ம திருப்பதியில இருக்கும் திருப்பதியினுடைய மதிப்பு திருப்பதி கோவிலினுடைய மார்க்கெட் வேல்யூ மதிப்பு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இதை கணக்கீடு செஞ்சிருக்காங்க பதினாறாயிரம் கோடி ரூபாய் வங்கி கணக்கில் வைப்பு தொகையா இருக்கு பத்து டன் கோல்டு வங்கியில் இருக்கு ரெ டன் கோல்டுனமமெண்டா இருக்கு வருஷத்துக்கு ரெவன்யூ செலவு பண்றாங்க டிடிடி அப்படி இருக்கும் பொழுது திருப்பதி தேவஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அதே காலகட்டத்தில் வந்து ஒரு சட்டம் நம்ம எச்ஆர்என்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துச்சு இன்னைக்கு திருப்பதி பாத்தீங்கன்னா ஒரு கோவில் ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் நம்ம பத்தாயிரம் கோடி சொல்ல முடியும் அல்லது ஐம்பதாயிரம் கோடி சொல்ல முடியும் டெம்பிளுக்கு அவ்வளவு அவ்வளவு பொட்டென்சியல் இருக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு அதை அன்லாக் பண்ணோம்னா அந்த கோவில் மட்டுமல்ல கோவில் சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டம் மட்டுமல்ல அந்த பகுதியே இந்த பொருளாதார அடிப்படையில் முன்னேறலாம் தான் ஹார்வர்ட் ஸ்டடி திருப்பதிய பத்தி ஹார்வர்ட் நான் கோட் பண்ணி சொன்னேன் திருப்பதியில் எந்த மாதிரி வேலை வாய்ப்பை திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கி இருக்கிறாங்க தேவஸ்தானத்தை நம்பி திருப்பதியை சுத்தி எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வந்திருக்கு டிரான்ஸ்போர்டேஷன் பிசினஸ் இருக்கலாம் வேல்யூ இருக்கலாம் ஏன்னா கோவிலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு பெரிய நகரமே இங்க உருவாகிருது அதை தமிழ்நாட்டிலையும் செய்யணும் அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எல்லாம் ஆமா எல்லா பேசுறதாங்கன்னா புதுசா நான் எதுவும் அஞ்சாயிரம் ஏக்கர் நிலம் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாலிசி டாக்குமெண்ட்ல சொல்லிருக்காங்க ஆனா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் காணாம போயிடுச்சு ஓர பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு லட்சம் ஏக்கர் காரணம் என்னன்னா என்கிரோச் திரும்ப பிடிக்கிறதில்ல இல்லை ரெட்ரீவ் பண்றதில்ல மொத்தமாக அறநிலைத்துறை இந்த லேண்ட் இவ்வளோ அதெல்லாம் கோட் பண்ண எவ்வளவு ஸ்கொயர் லேண்டு எவ்வளவு ப்ராபர்ட்டி வச்சிருக்காங்கன்னு அவங்க காட்டுறது முந்நூறு கோடி ரூபாய் வருமானம் காட்டியிருக்காங்க ஆனா அதெல்லாம் நியாயமா மார்க்கெட் வேலியில போனீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல குறைந்தபட்ச வருமானம் வரணும் அதை வச்சு எத்தனையோ வேலைகள் செய்யலாம் தான் இன்எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்து இவரதுனால எவ்வளவு இன்எஃபிஷியன்டா இருக்கு அப்படின்னு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு

அதெல்லாம் கூட அந்தந்த மதத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அதையும் நாம் சொன்னேன் எப்படி வந்து ஒரு ஆக்ட் இல்ல ஒரு சட்டம் இல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாதனால என்ன வேண்டுமானாலும் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பேசுவதற்கும் ஒரு வாய்ப்பு